ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், வணக்கம். வடசேரி சின்னராசிங்கன் தெரு ராஜன் கால்பந்து கிளப்பின் 60வது ஆண்டு விழா மற்றும் பொங்கல் விழா போட்டியில் அடுத்த போட்டியான நத்திங் ஆன் the பக்கெட். இது ஒரு புது வகையான விளையாட்டு தான். இதில் ஒரு சைடு பக்கெட்டில் தண்ணி வச்சு ஒரு 5 வெள்ளை நிற பாலும் 5 சிவப்பு நிற பாலும் எதிர்பக்கம் ஒரு சின்ன பிளேட்டும் வச்சுருப்பாங்க. ஆனால் அந்த பால் வந்து ஜெல்லு டைப்பு, அதாவது தண்ணியில் கிடக்கும்போது கிடக்கிறது மாதிரியே இருக்காது. அது இருக்குது இல்லை இல்லை அந்த மாதிரி சொல்ல மாதிரி அதில் தண்ணியில் பார்த்தா தெரியாது. ஆனால் நம்ம வெள்ளை நிற பாலை கரெக்டாக எடுத்து அந்த பிளேட்டில் கொண்டு வச்சு 5 பாலும் வெள்ளையாட்டே வரணும். அந்த 5 பாலும் வெள்ளையில் வரணும். அது நம்ம கொண்டு வரும்போது கீழே விழுந்தாலும் நல்லா ஜம்பிங் பண்ணக்கூடிய பாலாகும். அதை நம்ம கரெக்டாக அந்த அர்த்தத்தில் போய் எடுத்துக்கிட்டு இந்த சைடு கொண்டு வந்து யார் கொண்டு வந்து கொடுக்குறாங்களோ அவங்களுக்கு தான் இது முதல் பரிசு. இந்த விளையாட்டும் ஒரு புது வகையான விளையாட்டு தான். இந்த வீடியோவை நீங்கள் கடைசி வரைக்கும் பாருங்கள். இந்த வீடியோவும் உங்களுக்கு நல்லா பிடிக்கும்னு நினைக்கிறேன். நாம் என்ன அடுத்த வீடியோவில் சந்திப்போம் ஃப்ரெண்ட்ஸ். நன்றி, வணக்கம்.